நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இது செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. 2023 டிசம்பர் 31 வரையிலான தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை குறித்த நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நாம் அறிவித்தது போலவே தென்மேற்கு பருவமழை சற்று தாமதமாக தொடங்கி ஜூலை 15 வரை சற்று தீவிரம் குறைந்திருக்கும், அதற்கு பிறகு தீவிரம் வலுத்திருக்கும் என்று அறிவித்தது போலவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் உருவான பிப்பர்ஜாய் புயல் ஒட்டுமொத்த தென்மேற்கு பருவமழையையும் கேரளாவிற்கு கிடைக்காமல் இன்று வரை திசை மாற்றி வைத்திருக்கிறது. இருந்த போதிலும் பிப்பர்ஜாய் புயல் ராஜஸ்தான் சென்று செயலிழந்து, உத்தரப்பிரதேசம் சென்று முழுமையாக செயலிழந்து, படிப்படியாக தன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காற்றை விடுவித்து கேரள வழியாக தென்மேற்கு பருவ காற்றை நுழைய செய்யும். நுழைய செய்கின்ற அதே வேளையில வடகிழக்கு மாநிலங்களில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி, பிப்பர்ஜாய் புயலின் செயலிழந்த காற்று சுழற்சி ஒன்றிணைந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இமயமலை ஒட்டியுள்ள நேபாளம் மற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழையை தொடக்கும் விதமாக, தென்மேற்கு பருவமழை முன்னெடுத்து செல்லும் விதமாக ஜூலை 15 வரை பாகிஸ்தானுக்கு எடுத்துச் செல்லும் விதமாக முன்னேற்றத்தின் காரணமாக காற்று மகாராஷ்டிரா, கர்நாடகா வழியாக கூடுதலாகவும் கேரளா வழியாக அளவாகவும் வந்து கொண்டிருக்கும். இனிமேல் அறவே இல்லாமல் இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று, வறண்ட காற்று என்பது இன்றிலிருந்து லேசாக மிதமாக நுழைந்து லேசாக மிதமாக தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலே கொடுத்து கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகளுக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். இதனிடையே வங்கக்கடலிலே தமிழ்நாடு, ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி வங்கக்கடலின் மேலடுக்கிலே உருவாகக்கூடிய காற்று சுழற்சி வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து வரக்கூடிய காற்றை வங்க கடலோரம் குளிர்வித்து தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளுக்கும் படிப்படியாக டெல்டா மற்றும் தென்கடலோரம் உள் மாவட்டங்கள் என்று எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களிலே காற்று சுழற்சியுடன் இணைந்த வெப்பசலன மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை லேசாக மிதமாக இருந்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் ஈரக்காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி வங்கக்கடலோரம் குளிர்வித்து வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுக்கும். இந்த காற்று சுழற்சி படிப்படியாக தமிழ்நாட்டின் தரைப்பகுதிக்கு மேலேயும் ஆந்திர பகுதிக்கு மேலேயும் பிறகு படிப்படியாக வங்கக்கடலில் தீவிரமடைந்து ஒடிசா ஆந்திர பிரதேசம் கரையை ஒட்டி சென்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு மேல் ஜூன் இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவமழையை ஈர்க்கும் விதமாக கேரளா வழியாக கூடுதல் ஈரக்காற்றை ஈர்க்கும் விதமாக அமையும். இதன் காரணமாக 25ஆம் தேதிக்கு மேல் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை வலுக்கும். இருந்த அதே நேரத்தில் கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத்திலும் வலுப்பெறும். காரணம், ஏற்கனவே பிப்பர்ஜாய் புயலில் செயலிழந்த பகுதியும் வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் டெல்லி உள்ளிட்ட பகுதிக்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய தென்மேற்கு பருவமழை காற்று சுழற்சியும் வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கும். புதிய காற்று சுழற்சியும் ஒடிசா கடலோரம் நீடிக்கும். ஆக இருவேறு காற்று சுழற்சிகள் இருவேறு வழித்தடங்களில் கேரளா கர்நாடகா வழியாகவும் மகாராஷ்டிரா குஜராத் வழியாகவும் பிரித்தனுப்பி கொண்டிருக்கும் என்பதனால அறவே இல்லாமல் இருக்கக்கூடிய மழை தொடங்கும், மாத இறுதியில தீவிரமடையும். ஆனால் ஒட்டுமொத்த அரபிக்கடல் காற்றும் கேரளா வழியாக கர்நாடகா வழியாக நுழையாது. அரபிக்கடலின் அனைத்து மாநிலங்கள் வழியாக சீராக நுழையும். கன்னியாகுமரி முதல் குஜராத் வரைக்கும், கராச்சி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் சீராக தென்மேற்கு பருவக்காற்று அனைத்து கடலோரத்திலையும் அரபிக்கடலோரத்தில் நுழைந்து தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா என்று அனைத்து கர்நாடக எல்லையோர மாநிலங்கள் வழியாக நுழைந்து வங்கக்கடலோர எல்லையோர மாநிலங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு இறங்கும். இது எல்லா இடத்திலும் சீராக இருக்கும் என்பதனால பருவமழை சீராக இருக்கும், கனமழையும் இருக்கும். இது அதாவது அரபிக்கடலில் பிற பகுதிகளிலையும் அரபிக்கடலோரம் பிற மாநில கடலோர பகுதிகளிலையும் கனமழை இருக்கும். ஒட்டுமொத்த கேரளாவில் மட்டும் ஒழியாது, சீராக ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் எங்குமே இருக்கும். கேரளா விட கர்நாடகாவிற்கு கூடுதலே தெரிகிறது. இப்படி ஜூலை 15 வரை முன்னெடுத்து செல்லும் தென்மேற்கு பருவமழை காரணமாக பருவமழை மிதமாக, இதமாக, சற்று கனமாக, கனமாக இருக்குமே தவிர உடனடியாக அணைகளை நிரப்பும் மழையோ உடனடியாக கொட்டி தீர்த்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழையோ ஏதும் இல்லை. ஆனால் மழைப்பொழிவு இல்லாமல் இருப்பது தொடங்கி தீவிரமடைந்து மாத இறுதியில் வலுக்கும். ஜூலை 15 வரை தொடரும். ஜூலை 15க்கு மேல் மேலும் தீவிரமடையும். ஆகஸ்ட் 15க்கு மேல் மேலும் தீவிரமடையும். இப்படி படிப்படியாக தீவிரமடையும் என்று என்பதுதான் நம்முடைய அறிக்கை. ஆக ஜூனை விட ஜூலை கூடுதலாகவும், ஜூலை முன் 15 விட ஜூலை பின் 15 தென்மேற்கு பருவமழை கூடுதலாக இருக்கும். ஜூலை பின் 15 விட ஆகஸ்ட் முன் 15 கூடுதலாக இருக்கும். ஆகஸ்ட் முன் 15 விட ஆகஸ்ட் பின் 15 கூடுதலாக இருக்கும். ஆகஸ்ட் பின் 15 விட செப்டம்பர் அக்டோபர் 20 வரைக்கும் வலுத்திருக்கும். இதுதான் தென்மேற்கு பருவமழையோட நீண்டகால ஆய்வறிக்கை. ஆக பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிக்கும் மழை உண்டு. தென்மேற்கு பருவமழை வலுக்கும் பொழுதும் தமிழ்நாட்டில் காற்று சுழற்சி நீடிக்கும் பொழுதும் காற்று பகுதிக்கும் மழை உண்டு. தூத்துக்குடி உள்ளிட்ட காற்று பகுதிக்கு தென்மேற்கு பருவமழை என்பது குறைவாகத்தான் பெய்யும். மொத்தமே 3 சென்டிமீட்டர் தான் 4 மாதத்தில். ஆனால் இந்த ஆண்டு அந்த மழையை விட சற்று கூடுதலாக பொழியும். உடனடியாக கிடைக்கவில்லை என்ற வேதனை வேண்டாம். கண்டிப்பாக செட் ஆகும் பொழுது நல்ல மழை பொழிவு கிடைக்கும். அனைத்து மாநிலங்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்குமே வரக்கூடிய நாட்களில் மாலை இரவு வெப்பசலன மழையை விட எந்த நேரமும் எப்பொழுதும் மழை பொழியலாம் என்கின்ற அமைப்பு வானிலையில் ஏற்பட போகிறது. மாத இறுதியில் மாலை இரவு மதிய மாலை இரவு மழைப்பொழிவாக மாறும். தென்மேற்கு பருவமழையும் மாத இறுதியில் தீவிரமடைந்திருக்கும். அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் அக்டோபர் 20 வரைக்கும், அதாவது ஒரு 45 நாள், செப்டம்பர் ஒரு 30, அக்டோபரில் ஒரு 20, ஒரு 60 நாள், ஒரு குறைந்தபட்சம் ஒரு 45 நாளாவது ஒரு 60 நாள் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். அக்டோபர் 20 தான் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும். புள்ளி விபரத்தில் செப்டம்பர் 30 நிறைவடைந்தாலும் அக்டோபர் 20 தான் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும். அந்த நேரத்தில் தான் நல்ல வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். அக்டோபர் இறுதியில் தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். நவம்பர் டிசம்பர் 2 மாதமும் வடகிழக்கு பருவமழை வலுத்திருக்கும். வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சராசரிக்கு மிகுதி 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 என்பதில் மாற்றமில்லை. சாதாரண நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை தரும், வலுவான நிகழ்வும் ஸ்ட்ராங் சிஸ்டமும் உண்டு என்பதில் மாற்றமில்லை. ஆனால் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது மழைப்பொழிவு. தொலைவில் இருக்கும்போது மழை இருக்காது. நெருங்கி வர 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 மழை தொடங்கும். நெருங்கி வந்திருக்கும்போது அதிக மழை தரும். விலகி போக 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 மழை குறையும். இப்படித்தான் இருக்கும். தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்யவும். வரக்கூடிய டிசம்பர் 31 வரை, அதாவது வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பரில் சராசரிக்கு அதிக மழை, வலுவான நிகழ்வும் சிறு நிகழ்வும் அதிக மழை பொழிவை தரும். எல்னினோ குறித்து கவலை வேண்டாம். எல்னினோ காலத்தில் வங்கக்கடல், அரபிக்கடல், நிலநடுக்கோட்டை, இந்திய பெருங்கடல் வெப்பமும் வானிலை அமைப்பும் சாதகமாக இருக்கிறது, வளிமண்டல அமைப்பும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இருவேறு பருவமழையுமே தென்மேற்கு பருவமழை படிப்படியாக வலுக்கும், இறுதியில் தீவிரமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை நவம்பரில் டிசம்பரில் வலுத்திருக்கும். மாற்றம் ஏதுமில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.